Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மாய்ஸ்சரைசர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் இங்கே வந்து கேரளாவில் வந்து ஒரு Dermatologist சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு ஃபேஸ் வாஷு, மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீனு இது recommend பண்ணாங்க. அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணேன் 1 இயராக. அதில் வந்து நான் ஃபேஸ் வாஷு, சன்ஸ்க்ரீனு இதெல்லாம் போட்டிருக்கேன். மாய்ஸ்சரைசர் மட்டும் நான் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு என்ன போடாமல் இருந்துச்சு. நான் அது வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால நான் வந்து அது உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த மாய்ஸ்சரைசர் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு மாய்ஸ்சரைசர் எனக்கு சொன்னாங்க. இது ஒரு மாய்ஸ்சரைசர், இன்னொரு மாய்ஸ்சரைசர் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்தோன்னா டாக்டர் ரெட்டியோட வெனுசியா ஆக்னே கண்ட்ரோல் மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் தான் நான் வந்து யூஸ் பண்ணது. எனக்கு வந்து Dermatologist சொன்னாங்க. என்னோட ஸ்கின் டைப் பார்த்தோம்னா ஆயிலி ஸ்கின் டைப்பு. அதே மாதிரி வந்து பிம்பிள்லாம் இருந்து அந்த க்யூரா அந்த மாதிரியான ஸ்கின் டைப்பு, போர்ஸ் ஓப்பன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ ஆக்னே ப்ரோன் ஸ்கின் அப்படிம்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பிளாக் ஸ்கின் டோனாக இருக்கிறீங்க, ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பிம்பிள்லாம் வந்த மாதிரியான ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து டாக்டர் ரெட்டியோடது வெனுஷியா ஆக்னே கண்ட்ரோல் மாய்ஸ்சரைசர். இப்போ இந்த மாதிரி செல்லோ டேப் மாதிரி ஏன் போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப இது ஏதாச்சும் லீக் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் வச்சு ஃபுல்லாக சீல் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் இங்கே கேரளாவில் இருக்கிறதுனால இங்கேருந்து நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு ஊருக்கு போகிற சமயத்தில் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிப்பேன் நான். அதே மாதிரி இந்த மாய்ஸ்சரைசர் வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி வந்து மார்னிங்கும் சரி நைட்டும் சரி, அதாவது சிடிஎம்னு சொல்லுவாங்க, கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன் இது எல்லாமே யூஸ் பண்ணணும். காலையிலையும் யூஸ் பண்ணணும், சாயங்காலமும் யூஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் போனாலும் சரி அந்த மாதிரி யூஸ் பண்ணணுன்ட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வெளியில் போவோம். நாங்கள் இங்கே மாதிரி கேரளாவில் இருக்கப்ப வீக்லி ஒன்ஸ் வெளியில் இந்த மாதிரி அவுட்டிங் போவோம். அந்த மாதிரி சமயத்தில் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால அப்பயே எனக்கு வந்து ஸ்கின் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிஞ்சிச்சு. நீங்கள் வந்து டெய்லியுமே இதை யூஸ் பண்ணுறீங்க, மார்னிங் டைமும் நைட் டைமும் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெட்டர் ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்மளோட ஸ்கின் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு அப்படின்னம்னா அதெல்லாம் ஸ்மூத்தானா மாறும். இதெல்லாம் எனக்கு மாறுனுச்சு. அதே மாதிரி இந்த டிஸ்கலரேஷன் சொல்லுவாங்க, நம்ம ஃபேஸில் வந்து கன்னத்தில் ஒரு கலரு, மூக்கில் ஒரு கலரு, நெத்தியில் ஒரு கலர், இந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாமே இது போட்டிங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இதோட ப்ரைஸ் வந்து 577.50. ஓகேங்களா? இந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்க, 577.50. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். நீங்கள் இது மாதிரி இப்போ இந்த மாதிரி ஸ்கின் டாக்டர்லாம் பார்க்க போனோம்னா அவங்களுக்கு தனியாக நம்ம சார்ஜ் பண்ணுறது 200 300 ரூபா இந்த மாதிரிலாம் செலவாகும். இப்போ இது மாதிரி வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இது ஓகேவா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து recommend பண்ணுறேன். அதனால நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, moisturiser for acne prone skin அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது எப்படி யூஸ் பண்ணணும்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். நான் சொன்ன இந்த மாய்ஸ்சரைசர், ஃபேஸ் வாஷ் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து போட்டு ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல இந்த மாய்ஸ்சரைசர் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் வந்து காய விட்டுட்டு அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் போட்டு அது கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கு அப்புறமேல நீங்கள் லைட்டாக வந்து பவுடர் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் கிளம்பலாம். ஓகேங்களா? வெளியில் கிளம்புறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் பிஃபோரே இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் இதான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ இன்னொரு மாய்ஸ்சரைசரும் சொன்னாங்க, அது வந்து ஒரு 6 மந்த் யூஸ் பண்ணேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் வந்து நமக்கு வருத்தமாக இருக்கும். அதாவது ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணணும்னாலே நமக்கு வந்து இந்த மாதிரி அந்த மாய்ஸ்சரைசருக்கு ஒரு அமௌண்ட் வரும், சன்ஸ்க்ரீனுக்கு ஒரு அமௌண்ட் வரும், ஃபேஸ் வாஷ்க்கு ஒரு அமௌண்ட் வரும், அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வாங்கி நான் வந்து 6 மந்த்துக்கு மேலே ஆகுது, இன்னமும் நான் வச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வாங்கி நல்லா நிறைய போட்டு யூஸ் பண்ணணும். நம்ம வந்து பட்ஜெட் ரொம்ப இடிக்குதுங்கிறதுனால நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயிலி ஸ்கின்னு, ஆக்னே ப்ரோன் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட ஃபேஸில் அந்த டிஸ்கலரேஷன் இருந்துச்சு அப்படின்னம்னா அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் வந்து இன்னொரு ஒரு மாய்ஸ்சரைசர் சொன்னேன்ல, அது வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஃபேஸ் வாஷ் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வீடியோவில் கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஃபேஸ் வாஷ் வந்து என்ன டெர்மட்டாலஜி சொன்னாங்க அதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் அகைன் இன்னொரு வாட்டி கூட நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.